குடியாத்தம் புனித திருமுழுக்கு யோவான் ஆலயத்தில் கிறிஸ்துமஸ் விழா முன்னிட்டு சிறப்பு ஆராதனை மற்றும் பரிசளிப்பு நிகழ்ச்சி. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் காட்பாடி சாலையில் உள்ள புனித திருமுழுக்கு யோவான் ஆலயத்தில் கிறிஸ்துமஸ் விழாவை முன்னிட்டு ஆலய பங்கு தந்தை லூர்து சேவியர் மற்றும் சிறப்பு அழைப்பாளராக ஆக்டிவ்ஸ் ஆகியோர் கலந்து கொண்டு இயேசுநாதர் அவரின் பிறப்பு மற்றும் வாழ்க்கை நெறிமுறைகள் குறித்து சிறப்பு ஆராதனை நடைபெற்றது. பின்னர் கூட்டு பிரார்த்தனை நடைபெற்றது. உலக அமைதி, ஒற்றுமை மற்றும் உலக மக்கள் அனைவரும் நோய் நொடியின்றி வாழ சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சிறார்களின் கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. பின்னர் ரோட்டரி சங்கத்தின் சார்பில் கிறிஸ்துமஸை முன்னிட்டு கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. பின்னர் வெற்றி பெற்ற சிறார்களுக்கு ரோட்டரி சங்க தலைவர் கண்ணன் மற்றும் அரசு வழக்கறிஞர் பாண்டியன் ஆகியோர் கலந்து கொண்டு பரிசுகளை வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் ரோட்டரி சங்க தலைவர் மகாராஜன், அனதர் அண்ணா, ரங்கா வாசு, தமாக நகர தலைவர் தினகரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக ஆலயத்தில் குடில் அமைக்கப்பட்டு இயேசு பிறப்பு குறித்து அமைக்கப்பட்ட குடிசை கிறிஸ்தவர்கள் ஆர்வத்துடன் ஜெபம் செய்து வருகின்றனர்.